வணக்கம். Seithikalanjiyam செய்திகளுக்காக நான் உங்கள் வழங்குவோம். திருநெல்வேலி ஆணவ படுகொலை சம்பவம் குறித்து தனிச்சட்டம் இயற்றக் கோரி நீங்க சொல்றீங்க, அது சாத்தியப்படுமா?
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இது வரைக்கும் அறுபத்தைந்து ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. இப்ப சமீபத்துல கவின் உட்பட இந்த அறுபத்தஞ்சு ஆணவ கொலைகள் ஏழு வழக்குகள் மட்டும்தான் இது வரைக்கும் தீர்ப்பாயிருக்கு. அப்ப பாக்கி வழக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் தீர்ப்பு வரவே இல்லை. இதனாலதான் நம்ம ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணும்னு கேட்கிறோம். ஏன் அப்படின்னா ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுறது மூலியமா சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும். அப்ப இது ஆணவ குற்றமா கருதப்பட்டு உடனே இது தனி நீதிமன்றம் விசாரிக்கப்படுவாங்க, தனி நீதிபதி விசாரிப்பாங்க. ஒரு பெண் வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே ஆஹ் அவங்க பெற்றோர்களுக்கு தெரிஞ்சு அந்த பெண்ணை வந்து மா மாப்பிள்ளை பார்க்க வர்றதுமே ஆணவ குற்றம் தான். இப்ப உடுமலைப்பேட்டை கௌசல்யா வழக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த பெண் வந்து கடத்தப்படுறாங்க. திருமணம் ஆகி சங்கர் கூட வாழ்ந்துட்டு இருக்கும் போது அந்த பெண் கடத்தப்படும் போது சங்கர் போய் அந்த காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அந்த புகார் மீது எந்த ஒரு முதல் தகவல் அறிக்கையுமே பதிவு செய்யல. அதனுடைய தொடர்ச்சி தான் சங்கர் படுகொலை செய்யப்பட்டது. அப்போ இது போன்ற வழக்குகள் வரும்போது காவல்துறை வந்து சரியான முறையில் விசாரிக்கிறதுக்கு காரணமே இது போன்ற ஆணவ கொலைக்கு ஆஹ் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கவின் வழக்குல ஆஹ் அந்த காவல் நிலைய ஆய்வாளர் வந்து ஆஹ் நீ இந்த பெண்ணை காதலி தொடர்ந்து காதலிச்சுக்கிட்டே இருந்தே அப்படின்னா உன்னை கை காலை உடைச்சிடுவா அப்படின்னு சொல்லி அந்த காவல் ஆய்வாளர் வந்து அந்த பையனுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். அப்ப இது இந்த கொலை மிரட்டல் விடுத்திருக்காருன்ற பட்சத்துல இந்த பெண்ணோட அப்பா அப்பா அம்மா எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம இந்த ஆய்வாளர் வந்து மிரட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா பெண்ணோட அப்பாவும் எஸ்ஐ, ஆஹ் அம்மாவும் எஸ்ஐயா இருக்கிறாங்க. அப்ப இந்த படுகொலை நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு ஆய்வாளர் மிரட்டுறாங்கன்னா அவங்க காவல் நிலைய பொறுப்புல இருக்கும்போது இந்த விஷயம் நடந்திருக்கும். அதனாலதான் நம்ம வந்து இது எல்லாமே ஒவ்வொரு வழக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வழக்கு சம்பந்தமா காவல் நிலையத்துல புகார் இருந்திருக்கும். இந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனாலதான் ஆஹ் இது போல ஆணவ குற்றங்கள் இதனுடைய தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குது.
இது குறித்து பெண் வீட்டார்களும் மாப்பிள்ளை வீட்டார்களும் கவினோட அப்பாவும் என்ன சொல்றாங்க?
அவங்களுக்கு கவினோட அப்பா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் எங்களுக்கு நிதி வேணாம், நீதிதான் வேணும்னு சொல்றாரு. இந்த படுகொலைக்கு காரணமானவங்களுக்கு ஆஹ் உரிய நீதி வந்து சட்டத்தால வென்று கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. ஆஹ் பாதிக்கப்பட்ட பெண் இப்போ ஒரு வீடியோ வச்சிருக்காங்க, வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் அந்த வீடியோ மேல பல்வேறு சந்தேகமும் நிறைய பேர் இருக்குது, தோழமை அமைப்பு அமைப்புகளுக்கு இருக்குது. அந்த பெண் வந்து உறுதியா வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டுல இருக்கணும். இந்த படுகொலைக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்க. பாதிக்கப்பட்ட கவின் வீட்டுக்கு சென்றதுனால இன்னும் எந்த ஒரு போராட்டம் அறிவிக்கல.
ஆஹ் அதனுடைய தொடர்ச்சியாக கும்பகோணம் காந்தி பார்க்கில் போராட்டம் நடத்த இருக்கிறோம். அப்புறம் இளைஞர் அரண் சார்பில் மாணவர் அமைப்பினர் போராட்டம், வகுப்பு போராட்டம் நடத்துறதுக்கும் திட்டமிட்டிருக்கோம்.
தனிச்சட்டம் ஏற்ற முடியுமா முடியாதா?
இல்ல, இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையுமே திமுக அரசு வெளியிடவே இல்லை. தனிச்சட்டம் இயற்றணும் நம்ம வந்து ஆஹ் ஒவ்வொரு கொலை நடக்கும்போதும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியா பல்வேறு போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம், கருத்தரங்குகள் நடத்திட்டு இருக்கோம், ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு. இதுவரை எந்த அறிக்கையுமே வெளியிடலையே. நீதி வேணும். இது ஆணவ கொலைக்கான இது இந்த இதனோட இது முடிவா இருக்கணும். கவின் படுகொலை தான் முடிவா இருக்கணும் அப்படிங்கிறது அரசு வந்து உறுதி அளிக்கணும் எங்களுக்கு.